Reply me soon to escape from pornography. போர்னோகிராஃபின்ற அந்த ஆபாச படங்கள், அசிங்கமான படங்கள், இந்த மாதிரி காட்சிகளை பார்க்கறது, இதுல இருந்து நான் என்னை எப்படி தற்காத்துக் கொள்வது, எப்படி தப்பிப்பது அப்படின்னு கேட்கிறாரு. ஒன்று புரிஞ்சுங்க, நீங்க போர்னோகிராஃபிங்கிற ஒரு இப்போ குறிப்பிட்ட பாவத்தை பற்றி எஸ்பெஷலாக கேட்டுக்கிறீங்க. நாளைக்கு ஒருத்தர் கேட்பாரு, நான் விபச்சாரத்திலிருந்து எப்படி தப்பிக்கிறது? அப்புறம் கேட்பாரு ஒருத்தர், நான் சாராயம் குடிக்கிறதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது? அடுத்தவர் கேட்பாரு, நான் வந்து இப்போ பொய் சொல்றதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது? அடுத்தவர் கேட்பாரு, நான் திருடுறதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது? இப்படி ஒவ்வொரு பாவத்துக்குமே தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. ஆனா எல்லா பாவத்தையும் தப்பிக்கிறதுக்கு ஒரே வழிதான். அது என்ன வழி? அல்லாஹ்வுடைய இறையச்சம். அல்லாஹ் என்னை பார்த்துட்டு இருக்கிறான். நான் தனிமையில உட்கார்ந்து இந்த ஆபாச படங்களை பார்த்தால் கூட நிச்சயமா ரப்புல் ஆலமீன் நரகத்தில் போடுவான், என்ன இதற்கு தண்டனை நரகத்தில் இருக்குது என்ற அந்த அச்சம், அல்லாஹ்வுடைய அச்சம், அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணம் இருந்தாலே போதும், இது ஒன்றுதான் தப்பிக்கிறதுக்கு வழிங்க. அதனால பாத்தீங்கன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல எங்கெங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய சட்டங்களை, இஸ்லாமிய சட்டங்களை சொல்லுவானோ அங்கெங்கெல்லாம் ஒத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அப்போ சட்டங்கள் மூலமாகவோ திட்டங்கள் மூலமாகவோ ஒரு மனிதனுடைய குற்றங்களிலிருந்து தடுக்க முடியுமாண்டா முடியாது. அவனுடைய தக்வா மட்டுமே ஒரு மனிதனை குற்றங்களிலிருந்து பாவங்களிலிருந்து தடுக்கும். அதனால அல்லாஹ்வை அஞ்சு கொள்ள வேண்டும். ரெண்டாவது, அந்த மாதிரி எண்ணங்கள், இந்த மாதிரி போர்னோகிராஃபி படம் பார்க்கணும், இந்த மாதிரி ஆபாச படங்கள் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும் பொழுது டக்குனு என்ன பண்ணணும், அந்த தனிமையை விட்டு ஓடி போயிடணும். தனிமையில இருக்கக்கூடாது. கூட யாராவது ரெண்டு பேரும் சேர்த்துக்கணும், ரெண்டு பேரும் உட்கார வச்சுக்கணும். தெரிஞ்சா அவங்க சேர்ந்து பார்க்குற மாதிரி ஆளா இருக்கக்கூடாது. உங்களுடைய பாவங்களிலிருந்து உங்களை தடுக்கிற மாதிரி ஆளா இருக்கணும். அஜர்த்தை தனியா பார்க்குற தப்பு, கூட நாலு பேரும் சேர்ந்து உட்காந்து என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டாரு அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. உங்களுடைய பாவங்களிலிருந்து உங்களை தடுக்கக்கூடிய அல்லது உங்கள் மீது மரியாதை வைத்திருக்கக்கூடிய ஒரு நல்ல மனுஷனா இருக்கணும். டக்குன்னு அவர்கிட்ட போயிடுங்க. போகும்போது என்ன பண்ணணும், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஓதணும், ஆயத்துல் குர்சி அதிகமா ஓதணும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஓதி ஆயத்துல் குர்சி மனப்பாடம் பண்ணிக்கங்க. அல்லாஹ் லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தாഖுதுஹு சினத்துன் வலா நௌமுங்கிற அந்த ஆயத்தை ஆயத்துல் குர்சியை ஓதிக்கிட்டீங்கன்னா, ஆயத்துல் குர்சி என்பது ஷைத்தானை தூரமாக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம். அது ஷைத்தானுடைய தீங்கை விட்டு பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம். அதனால ஆயத்துல் குர்சி அதிகமா ஓதுங்க, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஓதுங்க. நீங்க எந்த தனிமையில இருக்கிறீங்களோ அந்த தனிமையை விட்டு வெளியே வந்துருங்க. டக்குன்னு ஒரு டீ சாப்பிட போயிடுங்க, அல்லது யாரும் நண்பர்களை பார்க்க போயிடுங்க, அல்ல கொஞ்ச நேரம் வெளியில கொஞ்சம் காதால கொஞ்சம் உலாத்துங்க, உங்க மென்டலை மாத்திட்டு அப்புறம் திரும்ப உங்களுடைய சிஸ்டத்துல போய் உட்காருங்க. ஏன்னு சொன்னா நீங்க அங்கேயே உட்காந்துக்கிட்டு பார்க்க கூடாதுன்னு நினைச்சா கூட ஷைத்தான் வந்து பார்க்க தூண்டுவான். அதனால இது ஒரு மிக பெரும் பாவங்கிறத முதல்ல உணரணும், தக்வாவோட இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதே மீறி இந்த சிந்தனை வரும் பொழுது தனிமையை தவிர்க்க வேண்டும், ஆயத்துல் குர்சி அதிகமா ஓத வேண்டும். இந்த மாதிரி அப்புறம் உதவும் செய்யுங்க. வாய்ப்பு கிடைச்சா டக்குனு போய் பாத்ரூம் வந்து போயிட்டு உதவி செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இப்படிப்பட்ட காரியங்களால் இந்த போர்னோகிராஃபி மட்டுமல்ல எல்லா பாவங்களிலுமே முழுமையா தப்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும்.